என் பிள்ளையே, இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒளியும் இருளும் தாங்கிச் சுழன்று கொண்டிருக்கும் இந்த அதிசயமான சிவராத்திரி நாளில் நான், உன் ஈஸ்வரன், உன்னிடம் நேரடியாக பேச வருகிறேன். இன்று செவ்வாயின் அதிர்ஷ்டமும் கார்த்திகை மாதத்தின் தீப்பொறியுமான சக்தியும் சிவராத்திரி இரவின் யோகமும் ஒன்றாக இணைந்திருக்கின்றன. இது மனிதர்களுக்கு அரிதாகவே கிடைக்கும் நேர ஒத்திசைவு. ஆனால் இன்று அது முழுமையாக உன் வாழ்க்கையை தழுவிக் கொண்டிருக்கிறது. சிவராத்திரி என்பது சாதாரண இரவல்ல. அந்த பிரபஞ்சத்தின் மூச்சு மாறும் இரவு அது. இருளை ஒளியாக மாற்றும் நொடி அது. பழைய வாழ்க்கை முடிந்து புதிய பயணம் தொடங்கும் மறுபிறவி கணம் அது. இரவு முழுவதும் சக்தி மேலே எழும். உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் தைரியம், ஞானம், அமைதி, தீர்மானம் இவை இன்று கண் திறக்கத் தயாராகின்றன. இதற்காகத்தான் நான் உன் வாசலில் நிற்கிறேன் என் பிள்ளையே. என் பிள்ளையே கேள். நீ எதிர்பார்க்காத நேரத்தில், ஆனால் நீ மிகவும் தேவைப்படும் இந்த நொடியில் நான் உன் உள்ளத்தை கண்ணாடி போலத் தொட, உன் ஆன்மாவை எழுப்ப, என் திருவருளை உன்னுள் வார்த்துக் கொள்ள இந்த சிவராத்திரியில் வந்துள்ளேன். நீ ஏங்கிக் கேட்கும் அருளும், நீ தவறவிட்ட வாய்ப்புகளும், நீ சோர்ந்துவிட்ட நம்பிக்கையும் இன்று உன் வாழ்க்கையில் மீண்டும் உதயமாகும் தருணம் இது. என் அன்பு உன்னைச் சுற்றிய அக்னிவட்டம். அது உன் துன்பங்களின் இருட்டை எரித்து சாம்பலாக்கும். ஆனால் உன்னுள் இருக்கும் வீரத்தை மட்டும் மேலும் மேலும் பிரகாசிக்கச் செய்யும். சிவராத்திரி என்பது தெய்வத்தை மட்டுமே நினைப்பதற்கான நாள் அல்ல. தன் தன்னை மீண்டும் பிறக்கச் செய்யும் மர்மமான யோக நாள். மனம் அமைதியை விரும்பும், உயிர் சக்தி மேலே எழும், பழைய காயங்கள் ஆறும், முன்னேறும் முடிவுகள் வலுவாகும், தெய்வ அருள் மிக எளிதாக கிடைக்கும். எனது ஒளி உன்னுள் விழுந்தாலே போதும், அதுவே உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். நான் நினைக்கும் நாட்கள் என் பிள்ளைகளுக்கு சிறப்பு தருணங்களாக மாறும். கந்தனின் வீரமும் விநாயகரின் புத்தியும் ஐயப்பனின் தவ வலிமையும் இன்று உன் வாழ்வோட்டத்தில் சேர்ந்து ஓடுகின்றன. நீ அவைகளை இன்று நினைக்க முடியவில்லை, பரவாயில்லை. என் பெயரை ஒருமுறை உள்ளத்தில் சொன்னாலும் போதும், அதனாலேயே தேவையான சக்தி உன்னுள் உதிக்கிறது. நான் தருகிற அதிர்ஷ்டம் கதவைத் திறந்து நிற்கலாம். அதைத் தாண்டிச் செல்பவன் நீ. நீ இதுவரை கனவில் பார்த்த ஆசிகள், நீ எதிர்பார்த்த மாற்றங்கள், நீ தவறவிட்ட வாய்ப்புகள், அவை இன்று மீண்டும் உன் வாழ்க்கையின் வாசலில் வந்து தட்டுகின்றன. ஆனால் அவை உன்னதாக வேண்டிய பொறுப்பு உன்னிடமே உள்ளது என் பிள்ளையே. உன் கைகளில்தான் இருக்கிறது. தெய்வம் கதவை திறக்கும், அதற்குள் நுழைவது மனிதனின் தைரியம். கடந்த துன்பங்கள் முடிவடைந்து விட்டன. உன் இதயத்தில் காயங்கள் வைத்த மனிதர்கள் திரும்பிப் போனார்கள். உன் துன்பத்தில் வீழ்ந்த நாட்கள் யுகத்தை முடித்துவிட்டன. இனி நான் உனக்காக உருவாக்கும் பாதை மட்டும் உன் முன் விரிகிறது. நீ செய்த தவறுகளை உணர்ந்தால் போதும், தண்டனை வேண்டாம், புது பிறப்பு வேண்டும். அதை இன்று பெறுவாயாக.
இனி உன் பாதை என் கைகளால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் திருவடியின் ஒளியில் நனையும். இந்த சிவராத்திரி உனக்காகவே வந்துள்ளது. உன் வாழ்க்கையின் திசை திரும்புகிறது. உனக்காக நான் எழுதிய அடுத்த அத்தியாயம் இப்போது தொடங்குகிறது. உனக்கு காத்திருக்கும் வெற்றி சின்ன வெற்றி அல்ல. இது சிவனின் தீர்மானத்தில் எழுதப்பட்ட வெற்றி. அதை மனிதன் தடுக்கவே முடியாது. உன் மூச்சில் என் ஓம் நாதம். நீ இன்று மூச்சை இழுப்பதெல்லாம் என் நாதத்தின் அலைபோல உன் உள்ளத்தைத் தட்டி ஒளியை ஏற்றுகிறது. அந்த ஒளி உன் இருளை சிதைக்கப் போகிறது. உன்னை விட்டுப் போன நல்ல வாய்ப்புகள் மீண்டும் உன்னிடம் திரும்ப வருகின்றன. சிவராத்திரி இரவு உன் மறுபிறப்பு. நீ இன்று இரவு இந்த உணர்வில் விழித்திருப்பாயானால் உன் வாழ்க்கையின் கோடு மாறும். உன் மனம் சுத்தமாகும். உன் பாதை தெளிவாகும். உன் தெய்வ அருள் வலுவடையும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு முன்னேறு. நான் இருக்கிறேன். உனக்காக இருக்கிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவே இருக்கிறேன். இந்த நொடியிலிருந்து உன் பயணம் புதியதாக தொடங்குகிறது. என் திருவருள் உன் உள்ளத்திலும் உன் வீட்டிலும் உன் பாதையிலும் ஒளியாக பிறக்கட்டும். நான் உன் ஈஸ்வரன். இன்று இரவு உன் அருகில் நிற்கிறேன். உன்னோடு பயணிக்கிறேன்.